நாமக்கல் கவிஞரின் வாழ்க்கை வரலாறு. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். தேசிய போராட்டங்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். மகாகவி பாரதியால் பாராட்டு பெற்றவர். ராஜாஜியின் மனதிற்கினிய சோழர் உப்பு சத்தியாகிரக போராட்டங்களில் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருவது என்றும் பாடல்களை இவர் எழுதி பாடி புகழ் பெற்றனர். இந்த பாடலின் பெருமைகள் எல்லாம் உரியவர் Namakkal Kavignar எனப்படும் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். இவர் தேசியத்தையும் காந்தியையும் போற்றியவர். பால சங்கதாரா திலகர் போன்றவர்களை தீவிரவாதத்தால் ஈர்க்கப்பட்டனர். மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஆட்கொள்ளப்பட்ட பின்னர் அறப்போராட்டம் செய்தால் மட்டுமே நாம் விடுதலை பெற முடியும் என்று முடிவெடுத்தனர். இந்த பதிவில் புகழ்பெற்ற மனிதனைப் பற்றி குறிப்புகள் நாம் பார்க்கலாம். வே. ராமலிங்கம் பிள்ளை பழைய சேலம் மாவட்டத்தில் உள்ள namakkal மோகனூர் என்னும் ஊரில் வெங்கட்ராமன் அம்மணியம்மாள் இருவருக்கும் மகனாக பிறந்தார். மோகனூரில் உள்ள காவல்துறையில் பணிபுரிந்து வந்தார் மற்றும் இவரின் தாயார் ஒரு கடவுள் பக்தியுள்ள பெண்மணி ஆவார். இவர் வெங்கட்ராமன் அம்மணியம்மாள் ஆகியோருக்கு எட்டாவது குழந்தையாக பிறந்தவர். namakkal மற்றும் கோயம்புத்தூரில் உள்ள நம்மாழ்வார் பள்ளிக் கல்வியில் அவர் பயின்றார். 1909 திருச்சியில் உள்ள பிஷப் ஹெபர் கல்லூரியில் BA கல்வி பயின்றார். இவர் ஆரம்ப காலங்களில் நாமக்கல்லில் உள்ள தாசில்தார் அலுவலகத்தில் எழுத்தாளராகவும் பின்னர் தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராகவும் பணிபுரிந்து வந்தார். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் காங்கிரசின் செயலாளராகவும் கரூர் வட்டார காங்கிரஸ் தலைவராகவும் namakkal வட்டார காங்கிரஸ் தலைவராகவும் பணியாற்றி வந்தார். யாரு இவன் தேசபக்தி மிக்க தமது பேச்சினால் பல்லாயிரம் இளைஞர்களை தேச தொண்டர்களாக மாற்றினார். அரசின் தடை விதிமுறை மீறி கூட்டங்களில் சொற்பொழிவு ஆற்றவர். 1930 நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு வருடம் சிறை தண்டனை பெற்றவர். தமிழ்நாட்டின் முதல் அரச கவிஞர் பாதையும் பத்மபூசன் பட்டமும் பெற்றவர். இவர் சாகித்ய அகாடமியில் தமிழ் பிரதிநிதியாகவும் பொறுப்பு ஏற்றனர். தமிழனன்றி என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்கிற வீரநடைக்கு வித்திட்ட அவர் நினைவாக அவர் வாழ்ந்த இல்லம் நினைவில்லமாக அமைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் இருக்கும் அரசு தலைமைச் செயலகம் 10 மாடி கட்டிடத்தில் இவரது பெயர் சூட்டப்பட்டு இருக்கும். நாமக்கல் கவிஞரின் நாட்டுப்பற்று. முத்தமிழனும் ஓவிய காலையிலும் வள்ளுவர் சிறந்த விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். இவர் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றால் சிறை தண்டனையும் அனுபவித்து வந்தார். முதல் கவிஞர் என போற்றப்படும் கவிஞர் யார்? முதல் கவிஞர் என போற்றப்படுபவர் ராமலிங்கம் பிள்ளை.
ஆகஸ்ட் 15, 1949 இல் அவர் அன்றைய ஆளுநரால் பதவியில் அமர்த்தப்பட்டனர். Namakkal Kavignar இயற்றிய நூல்கள் எது? இவர் இயற்றிய நூல்கள் மலைக்கள்ளன் என் கதை, சுயசரிதம், அவனும் அவளும், இலக்கிய இன்பம், காணாமல் போன கல்யாண பெண், பிரார்த்தனை, சங்கொலி, மாமன் மகள், தமிழன் இதயம், கவிதாஞ்சலி, தாயார் கொடுத்ததனம், தேமதுரத் தமிழோசை. கவிஞர் தமிழை ஏன் தேனுடன் ஒப்பிடுகிறார்கள்? தேன் பல ஆண்டுகள் வரை கெடாமல் இருப்பதைப் போலவே தமிழும் என்றும் கெடாமல் பாதுகாப்புடன் திகழ்கிறது. தேன் சாப்பிட சாப்பிட உடல் நலம் பெருகும், tamil கற்க கற்க உள்ள வளம் பெருகும். அதனால் கவிஞர் தமிழை தேனுடன் ஒப்பிடுகிறார்கள்.